ஹலோ வணக்கம் யாராவது இருக்கிறீங்களா அக்கா டாக்டர் ராமநாதன் அச்சுனா ஓகே இந்த லைவ் வந்து என்னத்துக்கு கண்டால் இந்த அரசியல் சம்பந்தமான ஒரு சின்ன கிளீனப் உண்டு செய்கிறதுக்கு இந்த லைவ் ஒரு டூ மினிட்ஸ் லைவ் ஸோ தின் ஆல் பி மூவிங் முதலாவது விஷயம் என்னென்றா வணக்கம் அன்பே சிவம் வணக்கம் என்னென்றால் நான் ஒரு சில விஷயம் வந்து அரசியலுக்கு ரங்க போகிறேன்ட்டு சொல்லிக்க டிசைட் பண்ணி நான் திட்டமிட்ட மாதிரி செயல் பண்ணிக்கொண்டே இருக்கிறேன் பட் அதில் இடைக்களை அவை வரைவினம் அடி வினம் சூடு வினம் சம்டைம்ஸ் நான் கொஞ்சம் கீழே போவேன் நெடுக நிமிந்து சுட்டு கொண்டே அது படாரண்டு ஸ்கோட் பண்ண வேண்டி இருக்கும் க்ரௌல் பண்ண வேண்டி இருக்கும் பட் அது நீட்டாக தான் போய் கொண்டிருக்கு வணக்கம் நான் என்ன நம்பினா தமிழ் மக்களை விட மாட்டேன் சேம் டைம் வந்து எனக்கண்ட ஒரு அரசியல் அறிவும் இருக்குது சாதாரண சொட்டறிவும் இருக்குது அதால் இந்த அடிமுட்டாள்கள் செய்கிற முட்டாள்தனமான அரசியலும் செய்ய மாட்டேன் தம்பி சிவனடியான் இந்த போஸ்ட் உங்களுக்கு உதவும் நினைக்கிறேன் நீங்கள் ஒரு கப்பா தான் நெல்லன் ராசா ரஜீவன் என்னென்றால் எங்களுக்கு மூன்று ஆப்ஷன்ஸ் இருந்தது எலிமினேட் பண்ணுறதுக்கு டெல்டா ஃபோர்ஸ் கேம் ஆடிவிப்பீங்கள் டேஞ்சரஸான ஆப்ஷன்ஸ் வந்து என்னென்றால் ட்ரெண்ட் இருந்தது ஒன்று ரணில் விக்மசிங்க ரெண்டாவது வந்து அனரகுமாரதி திசா நாயக்க ஃபேவரபிள் ஆப்ஷன்ன்றது வந்து சஜித் பிரேமதாச மூன்று பேரும் சிங்களாக்கள் தமிழில் வேட்பாளர்கள் ஒரு நாள் ஜனாதிபதியாக வர வேணுமென்றது சிங்கள மக்களுடைய மனசையும் வெல்ல வேணுமென்றது கொஞ்சம் கஷ்டம் ஸோ இந்த டைமில் நான் நினைக்கிறேன் சரியாக டேட்டோட சொல்கிறேன்னு சொன்னால் அது என்ன பேசினாக்கள் எல்லாம் நான் ப்ளாக் பண்ணி நான் இப்போ அந்த நில்லுங்கோ எக்ஸ்ட்ரா ப்ரொஃபைலில் அண்ணா சாரி தெரியாமல் பேசி போட்டேன் என்ன எடுங்கோன்னு சொல்லி ஸோ நான் அதை அன் அன் ஃப்ரெண்ட் பார்த்து ஸோ இந்த மூன்று ஜனாதிபதி வேட்பாளரும் வந்து எங்கேட ஜனாதிபதி வேட்பாளர்கள் மூன்று பேரும் எங்களுடைய பொது வேட்பாளருக்கு எதிராக இருந்தவை ஸோ உங்கள்கிட்ட பொது வேட்பாளர் சம்பந்தமான ஆக்கள் டிசைட் பண்ணுறதுக்கு ஒரு கிழமைக்கு முன்னம் தேர்தல் அறிவிக்கிறதுக்கு முன்னம் ஒரு கிழமைக்கு முன்னம் என்னோட தொடர்பு கொண்டவை என்ன பொது வேட்பாரா நினைக்க சொல்லி நான் அந்த விசப்பரட்சி எடுக்க விரும்பலை சேஃபாக இருக்கு ஓமப்பு இனஃப் ஸ்லீப் இனஃப் க்ளீன் சர் இனஃப் பாத்திங் ஓகே எவ்ரி திங் இஸ் டன் டோட்லி ஃபைன் சேஸிங் மிச்சம் அவங்களுக்கு சொல்ல தேவையில்லை இந்த மூன்று பேரில் எலிமினேட் பண்ண வேண்டியதில் முக்கியமான ஆபத்தானால் வந்து அன்றகுமார் குமாரதிசா நாயக்க அவருக்கு தான் ஃபஸ்ட்டாக எலிமினேட் பண்ணினான் என்னென்றால் அது வந்து நான் போட்ட வேலைக்கெல்லாம் இந்திமா வந்து ஆட்டோமேட்டிக்காக விழுந்தவா கோகுளனோடு சேர்ந்து நான் இந்திமாண்ட நம்பர் எடுத்து அதை ரெக்கார்ட் பண்ணி ரிலீஸ் பண்ணி அனுரவை எலிமினேட் பண்ணி நான் ஏனென்றால் அனுரவ வந்து ஜனாதிபதி ஆகினால் நம்மளுக்கு சிக்கல் ரெண்டாவது அனுர ஜனாதிபதி ஆகிற இடத்துல அவர் திருப்பி டீல் அடிக்கத்தான் போவார் அப்படிக்கான விஷயம் எங்களுக்கு தனி சிங்கள சட்டங்கள் கொண்டு வரலப்படலாம் என்னென்னா தனி சிங்கள வா வாக்குகளால் வேண்டுனா என்று ஒரு விருமாப்பொண்டு சிங்கள மமதை வந்து அவருக்கு வரலாம் இதே தான் நாங்கள் கோத்தபாய ராஜபக்ஷவுக்கும் ஒரு சான்ஸ் ஒன்று கொடுத்து பார்த்து நாங்கள் அந்த டைமும் வந்து அவருங்களுக்கு புட்டும் புட்டும் ஒட்டும் தானே சொதியோட குளாச்சி அடித்தா ரைட் ஓகே ஸோ நாங்கள் அனுரவை எலிமினேட் பண்ண வேண்டியிருந்தது எங்கெண்ட ஒரு கொஞ்சம் பேர் வந்து வில போயிருந்த அனுரவைக்கு ஏனென்றால் ஊழல்களுக்கு எதிரான ஜனாதிபதி என்ற பேரில் இம்பாசிபிள் ஏனென்றால் அவர் எத்தனை ஃபைலில் தூய் கொண்டு நடந்தாலும் அவருக்கு வந்து இப்போ ஒரு பொருளாதாரமான பொருளாதார கொள்கையும் இல்லை ஒரு திடமான மருத்துவ கொள்கையும் இல்லை பட் அவர் வந்தால் அவரை ஜனாதிபதியாக விட மாட்டாங்கள் அப்படியோ போடுவாங்க அல்லது ஒரு மீண்டும் ஒரு இண்பத்தெட்டாம் ஆண்டு ஒரு பட்டலாந்து படுகொலை பெட்லேண்டு மேடர்னு சொல்கிறது அது சம்பந்தப்பட்டவர் வந்து ரஜில் ரணில் அவர்கள் செய்வார் என்ற ஒரு எதிர்பார்ப்போடு அவரை எலிமினேட் பண்ண வந்து அவரை நீட்டாக எலிமினேட் பண்ணினான் பிறகு டெண்டா எலிமினேட் பண்ண வேண்டிய வந்து ரணிலை அவருக்கு வந்து வளமாக மாட்டினது வந்து செலஸ்டின் நான் பார்த்தேனா செலஸ்டின் மாட்ட மாட்டார் பட் அவருக்கும் சின்ன கிக் ஒன்று கொடுத்து வந்திருந்தேன் ஷோட் ஒன்று கொடுத்து கொண்டே இருந்தேன் நான் சின்ன ஹிண்டுகள் போட்டு கேமை போட்டு கொண்டு நான் பட் அந்த அந்த டைமில் வந்து செலஸ்டின் முறையாக வந்து மாட்டினவர் மாட்டி அமைச்சர் டக்லஸ் தேவானந்தா அவர்களும் உண்மையாகவே இதில் சம்மந்தப்படையில் பட் இதில் செலஸ்டின் வந்து அமைச்சர் ச அமைச்சருக்கு செம்பு தூக்குறான் என்று சொல்லி அமைச்சர் பேரையும் கடுத்து செலஸ்டின் முறையாக மாட்டினவர் நான் அவருக்கு அடித்து சொன்னான் வேண்டாம் நீ என்ற லோயர் இப்படி செய்யாதே அண்ணன் என்று இல்லை என்று சொல்லி மாட்டினவர் மாட்டினவரை வரைக்கும் போட்டேன் நான் போட்டுவிட்டு அதோட ரணிலோடு அவர்கிட்ட செக்ரட்டரி அடித்த என்னோடய எனக்கு கால் பண்ணின ரெக்கார்டிங் இருக்கு நான் உங்களுக்கு காட்டலாம் அதுக்கு நான் போகலை ஞாயிற்றுக்கிழமை ஸோ அதே அவே பிளான் பண்ணி எலிமினேட் பண்ணிணான் அடுத்தது எலிமினேட் பண்ண வேண்டியிருந்தது வந்து சஜித் ஐயா எலிமினேட் பண்ண மெரம் மெனம் கேட்கலையே என்றால் அவர் எனக்கு கோல் பண்ணிட்டார் கோல் பண்ணி சொன்னவர் எனக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்கும் எந்த கட்சிக்கு வான்னு சொல்லி இப்போ அவர்கிட்ட கட்சிக்கு போய் கேட்குற அளவில் தமிழன் இல்லையாடாப்போ அது உமாப்பன் சந்திரபிரகாசுக்கு முன்னால் என்னத்தையோ தூக்கி கொண்டு ஓடி போய் நிற்கலாம் பட் அரிச்சும் எனக்கு அது கஷ்டம் தானே நான் தமிழனுக்கு பிறந்தவன் ஸோ அவரை எலிமினேட் பண்ணுற பிளானில் போகையில் அவர் வந்து கேட்டதுக்கினங்க நான் போனது உண்மை பட் எனக்கு எலிமினேட் பண்ற ஒரு ஐடியாவும் பிறகு தான் வந்தது ஏனென்றால் இவரும் வந்து முஸ்லீம்களோட கூட போயிருந்து கொண்டு ஒரு தமிழ் ஆக்களும் சப்போர்ட் இல்லையன்றோடனே அவர் நச்சார் அதோட பெரும்பான்மை இருக்கிற முஸ்லீம் இரண்டாவது அறுதி பெரும்பான்மை நாங்கள் மூன்றாவது பெருமானியாக அதால் முஸ்லீம் நான் பிள்ளை சொல்லையில் பட் இவர் வந்து அந்த முஸ்லீம் தமிழை பிரிக்கிறதுக்கு கொஞ்சம் அங்கே இங்கே ஆடிக்கொண்டு கேக்கேன் எனக்கு கோவம் வந்தது அவர் முதலாவது இதுலேயும் ரெண்டாவது இதுலேயும் அவர் சிவம் மைந்தன் சிவா நீங்கள் எல்லாம் என்ன ஆஜியை போய முடியாது பெரிய கல்யாணத்தை கட்டுங்கோ புள்ள ஊட்டியிருக்க நினைக்கிறேன் ஒரு வகையில் மைந்தன் சிவா போன்றாக்களும் ஒரு தேச துரோகியல் தான் செலஸ்டின் மாதிரியே அன்டென் புனித நாயம் மாதிரியே இதில் என்னென்றால் இந்த குறுக்க போன மாடு ஒன்றுக்கு ஓடி விழுந்துட்டு அதுதான் எங்கள் என்னுடைய அன்புக்குரிய பாலா விக்னேஸ்வரன் அவர்கள் அவர் எனக்கு ஒரு ட்ரப் ஒன்று போட்டவர் அவருக்கு நான் அந்த ட்ரப்புக்கு மாட்டாமல் போட்டுவிட்டேன் அது கொஞ்சம் அவசரப்பட்டு போட்டுட்டேன்ட்டு எல்லோரும் பேசுகிறாங்க சேர்ந்து வந்தார்கள் ஒரு ஆளுக்கு என்ன போட கிடக்கு அந்த குரூப்பில் அவர் ஆறுலாம் கடைசியாக தான் போடணும் பட்டு இவரும் ஒரு அரசியல் தெரிஞ்சவர் அரசியல் ஆய்வு செய்கிறவர் நான்ஜன் அவர் தமிழருக்கு ஒரு அசெட்டாக இருப்பார்னு சொல்லி அதாவது நாளைக்கு ஒரு நாங்கள் ஒரு ஒரு இருபது பேரோ பதினஞ்சு பேரோ பத்து பேரோ பாலிமனில் கொண்டே தமிழர் கண்டு வச்சிருக்கே கல்ல பாலா விக்னேஸ்வரன் அவர்கள் ஒரு அண்டன் பாலசிங்கமாக இருப்பார் என்று சொல்லி பட் அவர் வந்து அந்த டைமில் அவர் கிடைச்ச சான்ஸை மிஸ் பண்ணிட்டார் இன்னொரு சான்ஸ் ஒன்று கொடுக்குறதா இல்லையான்னு ஜோசிப்பான் பாராளுமன்ற தேர்தலுக்கு ஆனால் அவர் மனசின் படி நல்ல மனசன் சில சில இடங்களில் போய் ட்ரப் ஆகிட்டு பாவம் ஸோ அவர் போட்ட ட்ரப்பளுக்கு நான் மாறாமல் வெளியால் வராமல் அவருக்கு போட்டேன் அதான் நடந்தது இப்படி அண்ணன் வரலாறு கிணக்காக மாறி மாறி போடப்பட்டது இதுலேயும் வந்து நான் சின்ன மாட்டுக்கு போட்டுட்டானுன்ற ஒரு ஃபீலிங் உண்டு பசுமாடு பட் அது புல் இப்போ எல்லாம் போய் பால் உடிக்க வலிக்கிட்டால் கஷ்டம் ரைட் அது நாங்கள் பிரதானத்தை டொப்பிக்கு வருவோம் ஸோ இப்போ மூன்று பேருக்கும் போட்டாச்சு நாமல் பேபிக்கும் யாவே கால் பண்ண நாமல் பேபின் ஒருங்கிணைப்பாளர் வந்து எனக்கு நம்பர் தான் நாமல்ட பக்கம் எனக்கு தொடர்புகள் இருக்குது கணக்க நான் படித்த இடங்கள்லேருந்து நாமல் பேபி கோல்படினா நாமல் மேபி மாட்டேல மாட்டினா நாவல் மேபிக்கும் போட்டிருப்போம் இப்போ என்ன போட தெரியுறாங்க போலீஸ்காரெலாம் தேடினோம் நான் இப்போ வந்து அரசியல் செய்கிறேன்னு கூட சொல்லியிருக்கிறேன் நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சோல்கிற அரசியலை செய்கிறேன் என்றால் அதுக்கும் எனக்கும் உங்கள் உங்களுக்கு இந்த முக புத்தகங்களில் ரெண்டு மூன்று பிள்ளைகளுண்ட பேர பிள்ளைகள் படங்களோடு இருந்ததில்லாம் நீங்கள் ஹாத்தராக எனக்கும் வித்தியாசம் என்ற ராசா நான் செய்கிற அரசியலில் புரிஞ்சு விடுறது உங்களுக்கு கட் அவுட் கட்டவுட்ருக்கீங்க நூற்றி ஏழு எடுத்தேன் நான் ஸோ ஸ்காலர்ஷிப்பில் அப்போ கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டம் அதில் பிடிச்சு விடுறதுக்கு தமிழரை விட முஸ்லீம் வாக்கள் என்றார் ஓ மும்மதான் அவர் வந்து முதலாவது தன்னுடைய விசிட்டை போட்டிருந்தது வந்து வழிக்கு அப்போ நான் திசா அத்தநாயக பேசினா ஃபஸ்ட் நான் நல்லூர் போக சொல்லுங்க அப்படி இல்லைன்னு சொன்னால் நான் நாகாவியாரை போக சொல்லுங்கோ பட் வழியில் போய் அங்கே அதில் பள்ளிவாசலில் இருந்தோண்டே வீட்டில் ஃபர்ஸ்ட்டாக பொதுமக்கள் சந்திப்பு வைப்பார்ன்றால் அது பெரிய பிள்ளைண்டு சிங்கம் பொம்மை வழிக்கு போகும் நினைக்கிறேன் அடுத்ததா டில்கோவில் மீட்டிங் போட்டிருக்கிறார் டில்கோவுக்கு நாங்களும் வாரம் சஜித்தும் வரட்டும் பார்ப்போம் சார் ஐ ஒர்க்கிங் நவ் அப்டேட் சகீனியா ஹமட் அப்போ நீங்கள் அப்டேட் இல்லையா நினைக்கிறேன் கோ த்ரூ மை ஃபேஸ்புக் ப்ரொஃபைல் ஸோ இப்போ நாங்கள் கணக்காலத்துக்கு முன்னே திட்டமிட்டபடி நான் எனக்கண்டு ஒரு அரசியலை செய்கிறதுக்காக வச்ச பொறிக்குள்ளே மூன்று பேரும் மாடிட்டோம் என்ன சில பேருக்கு ட்ரீ ஸ்டாண்ட்லேருந்து போட்டிருக்கேன் சில பேருக்கு வந்து புதச்சி வச்சு போட்டிருக்கேன் சில பேருக்கு வந்து கிட்ட போய் போட்டு வந்திருக்கேன் பட் போடணும்னு வச்சது போட்டாச்சு மூன்று பேர் இருக்கேன் அது பேரும் பேருமாங்கிற ஆப்ஷன் இல்லை இப்போதைக்கு எங்களுக்கு எங்கள் இப்போ பொதுமக்கள் எப்படின்னா எல்லாரையும் குழப்பு என்று கடைசி நாள் குழப்பையில் தானே நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க எனக்கு பேசினா தமிழ் தேசி உங்களோட ஃபே இதிலிருந்து போடுங்க எனக்கு என்னென்னு சொல்கிறது அண்ணா இது அதான் எந்த ப்ரொஃபைல் நான் தெரியாமல் தமிழ் தேசி எதிர் எதிராளி என்னச்சு ஒன்று போட்டுவிட்டேன் தூக்கி விடுங்க ப்ரொஃபைலேருந்து நான் திருப்பி அப்டேட் பண்ணி விட்றேன் திருப்பி உங்களை நான் ரிமூவ் பண்ணி விட்றேன் இப்பராசா சொல்லுங்கோ ஆர் தமிழனுக்கு பிறந்தவன் ஆர் தமிழ் தேசியத்தை கலைக்கிறதுக்கு உறுதியுடையவன் நீங்கள் என்ன முட்டாள்தனமான அரசியல் செய்கிறேன்னு சொல்லி தம்பி நாங்கள் ஒரே நேரத்தில் ரெண்டு மாஸ்டர்ஸ் ஒரு சார்ட்டர்ட்டு மூண்டு டிப்ளோமா செய்து வந்தார்கள் இதுக்கு மேலேயும் நீங்கள் எனக்கு சொல்ல தெரியல எது எப்படியோ நான் என்னுடைய குறிக்கோள் நோக்கி மூவ் பண்ணி கொண்டு தான் இருக்கிறேன் அடுத்த மாகாண சபர் தேர்தலில் ஒரு உங்களால் எதிர்பார்க்கவே எதிர்பார்க்காத ஒரு பிரதமரை அதாவது சபை முதல்வரை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துவேன் உயிரோடு இருந்தால் அதே நேரம் நான் அதெல்லாம் பிளான் பண்ணி செட் பண்ணிவிட்டேன் அவள் வந்து கேப்பினம் அவன் என்ற பேரை சொல்லுவான் நீங்கள் அதுக்காக வாக்கு போடணும்னு நான் இல்லாட்டிலும் ரெண்டாவது அடுத்த பாரன்ற தேர்தலையும் பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து பன்னெண்டு வா பேருக்கும் எட்டு பேருக்கும் தான் போடுறேன் எட்டு படியில் தான் போடுறேன் பன்னெண்டு கேர்ள்ஸ் போடுறேன் கிளிநொத்தியிலிருந்தும் கேர்ள்ஸ் மன்னாரில் இருந்தும் கேர்ள்ஸ் போடுறேன் முள்ளத்தீவுலேருந்து கேர்ள்ஸ் போடுறேன் இருந்தும் கேர்ள்ஸ் போடுறேன் இருந்தும் கேர்ள்ஸ் போடுறேன் பாராளுமன்ற தேர்தலுக்குரிய ஆண்களுடைய வீதாசாரம் சரியான குறைவு ஏனென்றால் உலாக அளவுமே எங்களோட பாராளுமன்ற தேர்தலில் பெண்களுக்குரிய பங்களிப்பு இருக்கையில் ஆனால் நாங்கள் ஒரு காலத்தில் பெண்கள் பெண்கள் என்று ராதாச்சாரியார் கேட்க விரும்பல பெண்களாலேயே நிமிந்து நின்றார்கள் இது என்று தங்கச்சி என்று சொல்லி தங்கச்சி அங்கே இருக்கிறான் சொல்லி அந்த ரெட்டச்சட பின்னலும் அவ்வளவு அந்த உடுப்பும் அக்காமேற்ற அந்த உடுப்பும் நாங்கள் தம தமிழே வளர்ந்தது ஒரு காலத்தில் பெண்களால் தான் முதன் முதலாக பெண்களுக்கு வீரம் இருக்குன்னு சொல்லி காட்டினதும் எங்களோட தமிழ் இனம்தான் ஆதலால் கேண்டிடேட் ஒன்லி நொதன் ப்ரவின்ஸ் கீர்த்தி இல்லையா பூ வடக்கு கிழக்கு ரெண்டும் கிழக்கில் இப்போதைக்கு ஆம்பளைகளோடு தான் கதைச்சிருக்கிறேன் ஒரு ஆளோட கதைச்சவா என்னோடய கதைச்சினான் அவ கொண்டது போடும் பார்த்தனான் அவள் போகிற பாதுப்பில் ஆதலால் வேறு யாக்களை தேடுவோம் என் நான் நீங்கள் கேட்பீங்களா ஏன் இவர் பொம்பளைகளுக்கு கூட சான்ஸ் கொடுக்கறாருன்னு சொல்லி ஏனென்று சொன்னால் பெண்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் தான் எல்லா மாவட்டத்திலையும் கூட முக்கியமாக வந்து பெண்கள் முன்ன நடத்துகிற குடும்பங்கள் மற்றது பெண்கள்ட சிறு நுண்கடன்கள் அது இது என்று சொல்லி ஆண்கள் இதுவரைக்கும் நாங்கள் செய்து பார்த்து நாங்கள் அரசியல் சரிவரையில் பெண்கள் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுறதால அவர்கள் ஈழ உணர்வும் இருக்கும் நாட்டு உணர்வும் இருக்கும் தமிழ் உணர்வும் இருக்கும் பன்னெண்டு கெட்டு அல்லது பையனொண்டு கொம்பதுன்ற அடிப்படையில் இருபது பேர் இறக்குவோம் அல்லது இருபத்தி ரெண்டு பேர் எடுத்தால் பன்னெண்டும் பத்தும் அல்லது பதினொன்றும் பதினொன்றும் அப்படி போடுவோம் நினைக்கிறேன் அது பாராளுமன்ற தேர்தலில் என்னோட என்னுடைய சீனியர் ஆளிலேருந்து பார்த்து கொண்டிருக்கார் கழுவவளியிட என்னோடய குழுவினர் அவருக்கு தெரியும் இப்போ தேங்க்யூ அண்டன் அவர் ஒரு கார்டியாலஜிஸ்ட் ஹீஸ் அ கிரேட் கார்டியாலஜிஸ்ட் அஸ் வெல் அவர் ஓடிட்டார் பக் பண்ணிட்டு ஓடிட்டார் பேர சொல்வத்தில் அவர் ஒரு முஸ்லீம் அதுதான் பிரச்சினை அவர்கிட்ட போய் கேட்கலாம் நான் இப்படி நீதியானவனா இல்லையாண்டு அவரே பக்கத்தில் இருக்காங்களே சொல்லட்டும் ரைட் முட்ஸ் முஸ்லீம்களை இணைத்து கொண்டிருக்கிறீங்களா ஆண்டுகள் எட்டுக்கு நம்மளுடைய தேர்தலில் எங்களோட இனம் சாராதது உண்மையாகவே எனக்கு தெரிஞ்ச நல்ல முஸ்லீம்கள் இருக்கிறார்கள் அவர்கள் யாராவது வந்தால் நான் என்னுடைய கட்சியில் இணைத்துக் கொள்வேன் வடக்கிலையும் கிழக்கலையும் முக்கியமாக மன்னார்வா பகுதியிலையும் வந்து அவர்களுக்கூடிய பிரதித்துவத்துக்கு ஏற்ற மாதிரி அவருக்கு நான் கொடுப்பேன் பாலானை இதை பார்த்து கொண்டிருக்கிறியால் பாலானை என்ன மன்னிச்சு கொள்ளுங்கோ நான் கெஸ் பண்ணினேன் சரியில்லை என்ற பிழை என்றதை நிரூபிக்க வேண்டிய கடமை உங்களுக்கு வந்திருக்குது உங்களுக்கு அண்டன் பாலசிங்கம் என்ற ஒரு பாலா விக்னேஸ்வரன் தான் ரெண்டு பேர் ரெண்டு ஒரு மதிப்பு நான் வச்சுருந்தேன் அந்த மதிப்பை காப்பாற்றுறேன்டா தொடர்ந்து ப்ரோக்ராம் செய்யுங்கோ நீங்கள் தமிழனுக்கு எவ்வளோ உரிமை உண்மையானவன்ன்றதை காட்டிக் கொள்ளுங்கோ காலம் வரைக்குள்ள எங்கள்கிட்ட தமிழ் இனமே ஆஸ்திரேலியாவிலேருந்து உங்களை இழுக்கும் வா திருப்பி வா உனக்கு கடமை இருக்குது வந்து செய்தண்டு இதுக்குள்ளே இருக்கிற மூத்த அரசியல் ஆய்வாளர்களில் பாலா விக்னேஸ்வரன் அவர்கள் தான் நேற்று மாவரோட கதைச்சன் அவருக்கு பேசினான் அவர் என்னுடைய எப்படி என்னுடைய உறவு என்று சொன்னால் என்னுடைய எனக்கு ஃபுட்பால் பழக்கி தந்த சிறனுடைய அண்ணா மகாஜினா கல்லூரியில் அவ்வளோதான் முஸ்லீம்களுக்குரிய பிரதிநிதித்துவம் கொடுக்கலாமான்னு நினைக்கிறேன் அது தமிழ் மக்கள் தான் தீர்மானிக்கணும் பாலானே உங்களோட பேரும் பொருத்தம் உங்களுடைய அரசியல் அறிவும் பொருத்தம் நீங்கள் நிற்கிற பாதையல் பிள்ளையண்டா அதை மாற்றிக்கொள்ளுங்கோ வரலாறு நீங்கள் போன அப்புறம் உங்களோட பேரை சொல்லணும் சுமந்திரன் அந்த பேரை சொல்ல விடமாட்டார் நான் நினைக்கிறேன் இனி உங்களை பொறுத்தது நீங்கள் சேர்ந்த சின்ன சின்ன அரசியலுக்குரிய வேட்டுகளை நான் வச்சிருக்கிறேன் ஆனால் காலம் போகாது மறுபடியும் நீங்கள் வந்து உங்களுடைய புலமை என்ன அரசியல் புலமை என்ன உங்களுடைய அரசியல் அறிவு என்ன என்பதை பொதுமக்களுக்கு காட்டி கொள்ளணும் அடுத்தடுத்தா நீங்கள் செய்கிற ப்ரோக்ராம்ஸை பொறுத்து தான் அது இருக்குது இதே நேரம் சந்திர மௌலிசன் கத்திரர் அவருக்கு யாராவது கொஞ்சம் எழுமண்டா புண்ணிய வாங்கல் கொஞ்சுங்கோ ஆஸ்திரேலியாவில் கட்டிப்பிடிச்சி காதில் காதலை கொஞ்சங்கோ இதை விட எங்களுக்கு பெருசாக சொல்கிறது ஒன்றும் இல்லை இப்போதைக்கு பிளான் பண்ண மாதிரி மூன்று டார்கெட் எலிமினேட் பண்ணியாச்சு நாமல் பேபி வரையில் ஸோ இப்போ உங்கள் கொண்ட வாக்க யாருக்குன்ற நான் சொல்லுவேன் நினைக்கிறீர்கள் சொல்லுங்கள் யாராவது பதில் ஏஆர் வில்லோசன் அப்டேட் அவர் ஏதோ போட்டிருக்கார் ரெண்டு பேரை சொல்லி போட சொன்னால் அவர் ரெண்டு பேர் போடாதால அப்லோட் பண்ணி போட்டு ஒன்லி மீல போட்டிருக்கேன் தச்சமே நானே ஆரம்பிச்சித்தாலும் கனவேற்ற பாஸ்வேர்ட் கொடுத்துருக்கேன் யாராவது அதை வெளியால் போடுவான் ரைட்ஸ் வேறு ஏதாவது இப்போ நான் யாருக்கு வாக்கு போட சொல்லிங்கன்னு தமிழ் மக்களுக்கு இப்போ நினைக்கிறீங்க என்னுடைய மனதில் என்னதில் இருந்தது என்னுடைய டார்கெட் என்னவாக இருந்தது இருபது கோடி என்று கதைச்சாக்கள் போய் ஓடி ஒன்னிச்சுட்டானுங்க காசு கொடுக்க ஓடி வந்துடுமோண்டு அஞ்சு சதவீதம் கிளண்டுக்கு மத்தியானம் கதைச்சான் ஃப்ரான்ஸில் இருந்து ஒரு அண்ணா காய்ச்சவர் கிளியராக சொல்லி விட்டுருக்கேன் நான் அவர் எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா போட்டிருக்கார் அதை நான் சொல்கிறேன் அந்த காசு அப்படியே அதை நான் திருப்பி கொடுப்பேன் நினைக்கிறேன் பெரும்பாலும் ஒரு ரூபா ஹாஸனாக போட்டிருக்கார் அது எவருக்கே தெரியும் நான் அதை திருப்பி தருவேன் நான் அந்த நேரம் காசில் அந்த நேரம் பெட்ரோல் அடிக்கிறதுக்கு எடுத்துட்டேன் பட் நான் அதை திருப்பி தருவேன் என்ன அது சம்பளம் வரைக்கும் திருப்பி தருவேன் அது தவிர அந்த அம்மா நான் என்ற மட்டும்தான் எனக்கு தந்தவை அதுவும் ஒரு அண்ணா கிட்ட கொடுத்து அவர் தந்தை அதை தவிர நான் அவர்கிட்ட வரணும் வேண்டியதில்லை அதான் பொது வேட்பாளருக்கு வந்து என்னுடைய திட்டமிட்ட பிளானுக்கு வந்து நான் செய்கிறதுக்குரிய எனக்கு தந்த தரப்பட்ட கூலி என்னுடைய உயிரையும் என்னுடைய தொழிலையும் இல்லாமல் வைக்கிறதுக்காக எனக்கு அவர்கள் தந்த கூலி ஐம்பதினாயிரம் ரூபா பொய் எந்த சொல்ல தேவையில்ல உண்மைய உண்மையாக சொல்லுவாங்க இப்போ என்னுடைய வாக்கு யாருக்கண்டு நிற்கிறீர்கள் ஜது ஜூலி கனேபிய டிரைவர் நீங்கள் ஆண் என்றால் கட்டாயம் வரலாம் யாருக்கும் போடவனா வேணாம் சுபா கீர்த்தி பிள்ளை இந்த முறை தொண்ணூறு தொம்பது விதமான வாக்குகள் பதிவு செய்யப்பட வேணும் வடக்கு மாகாணத்தில் தயவு செய்து உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும் என்னோட கோவம் இருக்கிற டாக்டர்ஸ் கூட தயவு செய்து எந்த கோவத்தை என்ன காட்டாமல் ஓடிப்போய் ஓட்டை போடுங்கோ ஹவு டு பி யுர் டிரைவர் மெசெஞ்சருக்கு மெசேஜ் அனுப்புங்க நான் உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணால் ஒரு ஆம்பளை என்றால் நான் நடுப்பேன் என்னோடய நிற்கலாம் சாம்பரிக்கும் என்ன எனக்கு வடி உங்களோட சேர்த்து தான் விளையும் எனக்கு எரிக்க இந்த ஹாரில் நீங்கள் தான் தெரிஞ்சி யாரோட வாக்கண்டு கேட்டு கொண்டிருக்கீங்களா அதில் யார் ஒரு எம்எஸ்டி அக்கின்னு சொல்கிற ராணிலுக்கு கண்டுசா ஓகே விஸ்வநாதன் ராமமூர்த்தி இப்போ உங்களுக்கு விளங்கியிருக்கும் என்னுடைய வாட்பா வாக்கு வந்து பொது வேட்பாளருக்கு அது உங்களுக்கு நான் சுதர்ஷன் சுதர்ஷன் சுதான்னு சொல்ல வேண்டாமன்டா அப்படி ஏகேடி இல்லை ரணில் இல்லை ஆர் பி லோசன் விட போட்டு விட்டான செப்மரியல் பண்டிகையார் அதை வாக்கு போடுவானேடா உங்களுடைய ஃபேஸ்புக் பிறகு அனைத்து பதிலும் உங்களுடைய ஆனால் எனக்கு ரெண்டு பக்கம் இருக்குது நான் ஒரு பக்கம் பூ ஒரு பக்கம் கொஞ்சம் வித்தியாசம் அது ஆக்களுக்கு தெரியும் பாலிமன்றில் பார்ப்போம் இதை விடுங்க இல்லை இல்லை அரசு எங்களுக்கு இப்போ நாங்கள் தமிழர் என்று நிரூபிக்கிறதுக்கும் எங்களை மேடையில் ஏற்றி இறக்குறதுக்காகவும் அதில் செய்யணுமென்று எதிர்பார்த்த நான் வேயா வந்து விழுந்தவ தமிழ் வேட்பாளர் அரியந்திர அரியணேந்திரனைக்கு தான் என்னை பொறுத்த வரைக்கும் எந்த வா வாக்கு இருக்குது நான் போய் போட்டுட்டு வருவேன் பாவண்ணா அரியணேந்திரன் அவர்களுக்கு சங்கண்டா சங்கு உண்மையான சங்கடு தூதினவன் வேறு யாரும் இல்லை ராமன் சரிதானே அது மகாபாரதத்தில் ஊதினவன் கிருஷ்ணன் அவர்களுடைய அறிவுரையின்படி நான் அதை திட்டமிட்டு இணக்கையான பாணியில் செய்தனான் இப்போ எடுத்து ஊதுங்க ஒரு பெரிய சங்கா அது வந்து இலங்கையில் இல்லை உலகம் உள்ளா கேட்கணும் ஒருத்தரம் ஒரு ஓட்டும் மிஸ் பண்ணக்கூடாது நீங்கள் ஒரு ஓட் மிஸ் பண்ணினா கூட ஒரு ஓட்டர் அணிலுக்கு போட்டாலும் ஒரு ஓட்டை கொண்டு போய் ஏகேடிக்கு போட்டாலும் ஒரு ஓட்டை கொண்டு சஜித்துக்கு போட்டு உமாப்ப சந்திர பிரகாஷ் மாதிரி மொக்கு கதை கழிச்சாலும் நாங்கள் தமிழர் இல்லை என்றதை நிரூபிச்சிருக்கிறோம் அப்போ சில பேர் கேட்பினோம் ஆனால் நீங்கள் முதல் தொடக்கத்தில் பொது வேட்பாளர் தேவையில்லை என்று சொன்ன நீங்கள்தானே தானே இப்போ என்னண்டு அப்போ அரசியல் இது நான் மருத்துவம் செய்யலை நான் மருத்துவம் செய்கிறேன்டா நேர பொது வேட்பாளர்கள் எழுதிவிட்டு போயிருப்பேன் சரிதானே அப்போ உடனே அந்த நேரம் இருந்த டாக்கள் அணிலுடாக்கள் டாக்கள் துள்ளி குவிச்சிருப்பேனா அந்த நேரம் இருந்து சஜிதாக்கள் தூள்ளி குவிச்சிருப்பேன் இப்போ கூப்பிட்டு பிடரியை பற்றி போட்டு விட்டுருக்கு இனி ஒருத்தருமே கதைக்க மாட்டினம் உங்களுக்கு தைரியம் இல்லை தேர்தல் கேட்பதற்கு சரி ஓமோம் எனக்கு கேட்குறது இல்லை உண்மை உங்களளவுக்கு தைரியம் இல்லை இஃபாத் எனக்கு தைரியமே இல்லை ஓகே ரஜி வாடி ஏதோ எழுதுறீங்க எழுதுங்கோ எழுதிக்கொண்டே இருங்கோ ஓகே என்னுடைய வாக்கு என்னுடைய தமிழ் பொது வேட்பாளர்கள் அரியணேந்திரமண்ணிக்கு அவரோட யார் நிற்கினோம் என்றது நாங்கள் கருத்தில் எடுக்கலை அவை சுயலாவதில் நின்றாலும் அவை நாங்கள் பாராளுமன்ற தேர்தலத்தில் வடிவா ஒரு சங்கொண்டு ஊதி அனுப்புவோம் யாரை போடுறது யார் நம்புறன்னு தெரியல சுபா கார்த்தி கீர்த்தி நீங்கள் கட்டாயம் இந்த முறை உங்களுடைய வாக்கு அரியநேந்திரன் அன்னைக்கு மட்டும்தான் போடணும் சங்கு தெரியாமல் நீங்கள் மாறி போட்டு வந்தால் தமிழினத்துக்கே சங்கு ஊதுப்படும் அது சாங் சாண்டிஜன் ஊதுரெண்டாக ஸ்ரீ சாணக்கியன் ஊதுரெண்டாக ஊதட்டும் சுமந்திரன் ஊதட்டும் டக்ளஸ் ஊதுரண்டா ஊதட்டம் கஜேந்திரன் எம்பி சொல்லியிருக்காரு இப்போ சஜித்துக்கு போடுவோம் ரெண்டாவது வாக்கை தமிழனுக்கு போடுவோம் உண்டு காது வெடிக்கும் ஃபர்ஸ்டாக போய் போடு உனக்கு இப்படி என்று நினைக்கிறேன் தேவை செஞ்சு போய் போடு உண்ட வாக்கை அரியணேந்திரா அன்னைக்கு உண்ட ஃப்ரெண்டடா ஆனால் எனக்கு அந்தால் யாரும் ஒரு நாள் கூட நேராக இல்லை பேருந்து பார்லிமெண்டில் வந்து என்னட்ட கேட்குறாய் தமிழருக்கு சப்போர்ட் பண்ண சொல்லி நீ இந்த மாதிரி பார் தே தேர்தலோட இவ்வளோதான் போயிடுவேன் எப்படி வசதி டாக்டர் ராமநாதன்